வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. விஜயும் உதயநிதி கேப்டன் மில்லருக்கு பாராட்டுறாங்களா? ஏன்பா அயலான் படத்துக்கு பாராட்டல? ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ஸ் எல்லாம் ஏன் பாராட்டல? ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் இன்னும் திருந்தலையா, குமரியார் பெக்கர் பால். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம இமான் போட்ட வீடியோ மூலமாக ஒரு மிகப்பெரிய சர்ச்சை உண்டாச்சு. அதைய விட மிகப்பெரிய விஷயம் என்னன்னா டே ஒன் டு ஃபைவ் எந்த அளவு கலெக்ஷன் அப்படின்றதுல மெகா உருட்டல். அதில் நம்ம எஸ்கேக்கும் அவருடைய ஐடிவிங்கும் மேலும் நம்ம பெக்கர் பால் இருக்கார்ல, இவர் அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஏன்னா ஐநூறு கோடி அப்படின்னு சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் லியோவையே தட்டி பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய நிலை இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கொஞ்சம் தெரியும் இல்லைங்க. எவ்வளோ பட்ஜெட்டு, எவ்வளோ கலெக்ஷனு, இந்த கலெக்ஷன் வந்துச்சா அப்படின்றது பார்க்கணும். கரெக்டுங்களா? அப்போ தான் வந்து ஒரு படம் வெற்றியா தோல்வியான்னு சொல்ல முடியும். ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் என்ன சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு கோடின்னாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸ்க்கே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் க்ரோஸ் செலவு பண்ணாங்களாம். அப்போ டே ஒன் டு ஃபைவ்ல வந்து இப்போ வந்து ஐம்பது கோடி தொட்டுட்டாங்கன்றாங்க. எப்படியா ஐம்பது கோடி தொட்டீங்க அப்படின்றது கொஞ்சம் யோசிக்கவே இருக்கும் பொழுது தான் அஞ்சே நாளில் ஐந்து கோடி, அஞ்சே நாளில் ஐந்து ஐநூறு கோடி, ஐந்தே நாளில் ஐநூறு கோடி, மொதல் நாளில் அஞ்சு கோடி தான் வந்துச்சு, அஞ்சே நாளில் ஐம்பது கோடி அப்படின்றாங்க. ஏன் ஐநூறு கோடி சொன்னாலும் சொல்லுவானுங்க. ஆனால் ஒரே ஒரு மெசேஜ் என்ன சொல்ல வருதுன்னா, இமானோடைய ஆடியோ மிகப்பெரிய அளவில் சிவகார்த்திக்கு ஒரு பின்னடைவை கொடுத்துருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவருடைய ஆடியன்ஸ் போயிடுச்சு. என்னன்னா அவர் கொடுத்த ஓப்பனிங் சாங்குங்க, தப்பு செய்ய வாய்ப்பு, தப்பு செய்ய வாய்ப்பு, அப்படி இருந்து தப்பு செய்யலைன்னா நீங்கள் வேற லெவலு. இது சிவகார்த்திகேயனே தனக்கே கொடுத்துக்கிட்ட மெசேஜ். தப்பு செய்ய வாய்ப்பு, தப்பு செய்ய வாய்ப்பு இருந்தும் தப்பு செய்யலைன்னா, தப்பு செய்யலைன்னா நீங்கள் வேற லெவலு. நீ வேற லெவலா? ஏய்யா Sivakarthi, இது உனக்கே நியாயமாக படலை. சரி ரைட் ஓகே. திரைப்படத்தில் இருக்கிறவனுங்களுக்கு நடிக்கிறதுக்கு சொல்லவா தேவணும்? வசனங்கள் பேசுவதற்கும் முகபாவனைகள் அதே மாதிரி வச்சுக்கிறதுக்கும் அதுவும் நம்ம Sivakarthi பல மடங்கு அதிகம். அப்படியே நல்ல ஒரு மாதிரி பேசுவாப்புல. எங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டு பிள்ளைன்னா நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும், நீ யாராது அப்படின்னு இருக்கிற சமயத்தில் இப்போ ஐம்பது கோடின்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஐநூறு கோடின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்கு. ஏன்னா வேற படம் எதுவும் வர்றது இல்லைல்ல அப்படின்னு. ஆனால் இதில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒவ்வொரு படமும் எவ்வளோ இருந்தது அப்படின்னு. அதுக்கு மேலே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பது கோடியோட விட்டாங்களான்னா அடுத்த சூப்பர் ஸ்டாரே நம்ம எஸ்கே தான் அப்படின்னு கூவுகிறார் நம்ம பெக்கர் பாலு. இவருக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. ஒன்று விஜய் பக்கம் பேசுவார், இப்போ சிவகார்த்திகேயன் துட்டு கொடுத்துருக்காப்புல, அதனால் இந்த படம் முழுக்க அவர் தான் பேசுவார். லியோ படம் ஒரு மிகப்பெரிய அளவில் ட்ராபேக்காக ஆச்சுன்னா ஒரு ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லி இவராலேயே அந்த படம் ஒன்றும் இல்லாமல் ஆச்சுங்க. அதுதான் உண்மை. இப்போ அடுத்தது இவர் எடுத்திருக்கிற டார்கெட் என்னன்னா சிவகார்த்தியை மேலே தூக்கி வைக்கணும். அதுக்காக சிலம்பரசன் வந்து ரொம்ப இவரை வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணதாகவும் அவர் ஒரு ஐடி வச்சு வச்சிருக்கிறதாகவும், என் Sivakarthi வச்சில்லையே ஐடிவிங்க, சிவகார்த்தியை விடவா அது மட்டும் இல்லைங்க, ஹைனா வெர்சஸ் ஏலியன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஏலியனை பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஏலியனை வச்சு கதை ஓட்டுனது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன சொல்ல வராங்கன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். பட்ஜெட் எவ்வளோ? நூறு கோடி நூற்றி இருபத்தஞ்சு கோடின்னாங்க. ஆனால் உண்மையான வெற்றி யாருக்கு அப்படின்னா பட்ஜெட் இருபத்தஞ்சு கோடி போட்டு அதுக்காட்டியும் எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா முதல்ல, அதுதான் வெற்றி. அடுத்தது ஐம்பது கோடி போட்டு எடுத்தாங்கல்ல அதுக்காட்டி அஞ்சே நாள்ல, அதுதான் வெற்றி. ஆனால் பாதி கூட வரவே இல்லை. ஆனால் ஐம்பது கோடின்னு சொல்லி இவனுங்க நூற்றி இருபது நூறு கோடின்னு சொல்லிட்டு இருக்கிறவனுங்க தெரியுறாங்க. முத இந்த நூறு கோடியா இல்லை நூற்றி இருபது கோடியானே தெரியல. ஏன்னா விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸ்க்கே வந்து sixty five crores forty five crores அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எப்படிடா இந்த மாதிரி பேசுறீங்க? எல்லாம் வெளியே வரும். எப்போனா கழுத்தில் துண்டை போட்டு சிவகார்த்திகேயன் நாடு ரோட்டில் வச்சு விரட்டுவானுங்கல்ல விநியோகஸ்தர்களும் ப்ரொடியூசர்ஸும். அப்போ தான் இருக்குது பொங்கலோ பொங்கல், யாருக்கு வெற்றி, யாருக்கு எவ்வளோ காசு வந்துச்சு, எந்த படம் எவ்வளோ வசூல் செஞ்சது, இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் அதுக்கப்புறம் தெரிய வந்துடும். ஏன்னா இந்த படம் அந்த அளவுக்கு எடுக்கல அப்படின்னா திரும்ப அடுத்த படத்துக்கு திரும்பவும் சம்பளம் வாங்காமல் இதுக்கும் நான் சம்பளம் வாங்கலைன்னு சொல்லுவார். ஏன்னா சம்பளம் வாங்காமல் ஓசியில் நடிக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம், கடன் வாங்கியிருக்க நாய் கடனை கொடுக்கறதுக்கு உனக்கு என்னடா? ஆ இதில் வேற பொங்கலோ பொங்கல் அஞ்சு நாளில் ஐம்பது கோடி அப்படின்னு சொல்ல வேணாங்க, ஐநூறு கோடி சொன்னாலும் சொல்லுவானுங்க. ஏன்னா இவருக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்குது, கிட்ஸ் எல்லாம் இவர் தான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. அதனால தான் இவருக்கு நாலு கோடி தான் மொதல் ஓப்பனிங்கு. அதே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்க்கு ஓப்பனிங்கே பதினெட்டு கோடி, கிட்டத்தட்ட மூணு மடங்கு மேலே. ஸோ எது எப்படியோ Sivakarthi இன்னும் திருந்தலை அப்படின்னு தான் சொல்ல வரணும். ஏன்னா ரீசெண்டாக பார்ட் டூ வந்துடுச்சு. இமானோட விஷயம் இல்லாமல் அடுத்த பார்ட் டூ வந்தது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டே சொன்னனே அந்த விஷயம் இப்போ அடுத்தது வருது. இன்னும் என்னென்ன விஷயம்லாம் அவரை பற்றி வெளில வரப்போதோ அது வந்து நம்ம கண்டுக்கூடாது. ஏன்னா இவங்களாம் திரைத்துறையில் இருக்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க். அது என்னைக்கா இருந்தாலும் இது அழியாத ஒன்று. இது வந்து சிவகார்த்திகேயன் தன்னோட கெரியரில் இது ஒரு மிகப்பெரிய இதாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி வரணும்னா நல்ல படங்களை செலக்ட் பண்ணணும், ஆக்டிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணணும், ஐடிவிங்க நம்பக்கூடாது. பட்ஜெட்டு ஒரு பட்ஜெட்டை கொடுக்குறீங்க, ஆனால் பட்ஜெட்டுக்கு தாண்டி நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லையா? இது வரைக்கும் நூறு கோடி லாபி நூறு கோடி லாபியில் இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த தடவை எழுபத்தஞ்சு கோடியை தாண்டுமான்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். கேப்டன் மில்லர் டே ஒன்ல பதினெட்டு கோடி அடித்தது. அடுத்து வர காலகட்டங்களில் கொஞ்சம் அப்படின்னு அயலானா அதுவும் சேமாக இருந்தாலும் தன்னுடைய பட்ஜெட் எவ்வளோ போட்டாங்களோ அது வந்துடுச்சு. அதான் முத நாளே அந்த படத்தோட ப்ரொடியூசர் சத்யஜோதி ஃபிலிம்ஸோட ப்ரொடியூசர் போய் ஒரு பெரிய மாலையாக போட்டாப்புல. ஆனால் சிவகார்த்திகேயன் இந்த மாலையை வேற எங்கேயாவது இந்த ஒரு பொன்னம்பலம் ஒரு படத்தில் வந்து சாவுக்கு போக வேண்டிய மாலையை எடுத்து அவன் போட்டு போவான் பார்த்தீங்களா, அந்த கதை தான் இப்போ சிவகார்த்திகேயன் படம். இந்த அயலான் படத்தோட வெற்றியை ஐம்பது கோடின்னு இவங்க இப்போ கொண்டாடக்கூடிய வெற்றி எனக்கு அப்படி தான் படுது. ஏன்னா அந்த படம் வந்து செம காமெடியாக இருக்கும். வடிவேல் வந்து ஒரு மாலையை சாவு மேலே அடிச்சுக்கிட்டு வருவார், பொன்னம்பலம் ஒரு அறை விடுவார், அதை போட்டுப்பார். இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸு கிட்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னு இந்த பேரை சொல்லி இவராக ஒரு ஐம்பது கோடி கிட்டத்தட்ட இந்த கிட்ஸில் பாதி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்கே வந்து பூமர் அங்கிள் ஆகிட்டாப்ல. ஏன்னா இதெல்லாம் ஒரு காலத்தில் நாங்கள் வந்து லேபிளிங்லாம் எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த லேபிளெல்லாம் வரும், என்னது சக்திமான், ஹீமான், நம்ம my dear குட்டி சாத்தான், இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்களுடைய ஸ்கூல் நோட் புக்கில் பார்த்துருக்கோம். என்னையா படம் அப்படின்ற மாதிரி ஸ்கூல் கிட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு. ஸ்கூல் கிட்ஸ்னால் நீங்கள் வந்து என்னென்னா அஞ்சாவது ஆறாவதுன்னு இல்லை, இந்த படம் ஒரு ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவது அவ்வளோதான் அவங்க பார்த்தது தான். இனிமே வந்து வரக்கூடியது பெருசாக அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. எஸ்கே எப்போ, ஏன்னா சி எஸ்கேன்னு சொன்னால் தான் அவருக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இப்படியாவது அவரை சந்தோஷப்படுத்துவோம். இந்த எஸ்கே சிவகார்த்திகேயன் இதெல்லாம் விட்டுருங்க. படத்தோட கதை அம்சம், படத்தோட ஒவ்வொரு விஷயமும் செதுக்கிற அளவுக்கும் உங்களுடைய நடிப்பு திறனை எந்த அளவுக்கு நீங்கள் செதுக்குகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மேலே வரலாம். ஏன்னா உங்கள் லிஸ்ட்டில் அந்த சைடில் வந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி வேறு லெவலில் இருக்காங்க. இந்த படத்தை தூக்கி நிறுத்தி கொண்டு போனதே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம யோகி பாபு தான். யோகி பாபு இல்லைன்னா படம் அம்பேல். ஏன்னா மியூசிக் கூட அப்பாயில் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துடுச்சு. இந்த படம் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் இருக்கக்கூடிய பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அஞ்சாவதுலேருந்து மேலே இருக்கிறவனுங்களே இப்போ ரக்கட் பாய்ஸ் மாதிரி தெரியறனால, ஸோ ஹைஸ்கூல் பசங்க, ஹை ஹையர் செகண்டரி பசங்க, அதுக்கப்புறம் காலேஜுக்கு போகிற பசங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து S K is a boomer uncle அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ யோகி பாபு தான் வாழ்க்கை கொடுத்துருக்காரு. இருந்தாலும் கடன் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கோடி இருக்கே, அதை அடைக்க முடியுமான்னு கேட்டால் இப்போ சம்பளம் வேற இல்லாமல் போயிடுச்சா? இப்போ இந்த சம்பளம் இல்லாமல் போனதில் இதே மாதிரி எத்தனை படத்துக்கு வந்து சம்பளம் இல்லாமல் இவர் நடிப்பார்? நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வருங்க. தனுஷுக்கும் அந்த ப பிரச்சனை வந்துச்சு. எப்படியே மாமனார் ரஜினியை வச்சு எடுத்த போது அந்த படம் காலை ஓடலை. அந்த படம் ஓடாதனால கிட்டத்தட்ட நாலு அஞ்சு படங்கள் சம்பளம் வாங்காமையே நடித்து திரும்ப அதுலேருந்து கம்பேக் கொடுத்தாப்புல. அதனால் உங்கள் குருவை அந்த விஷயத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் குருவை மே மற்ற விஷயத்துலலாம் ஃபாலோ பண்ணுறீங்க, அது இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தான் குரு மிஞ்சின சிஷ்யன் அப்படின்னு தெரிய வருது. ஸோ குருவை மிஞ்சின சிஷ்யன்னா எல்லாத்துலேயுமே இருக்கணும்ல. அப்போ நீங்கள் இந்த மாதிரி பொம்பளை விஷயத்துலலாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. ஏன்னா character is very very important. ஏன்னா உங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய துரதிருஷ்டம்னா, ஏ ரஹ்மான் மியூசிக்கே இப்படி ஆயிடுச்சே, சொல்லும்படியாக இல்லாமல் போச்சே. அந்த பக்கம் ஜி பிரகாஷ் போட்ட மியூசிக்கு அங்கே தான் படத்தை நிறுத்துதான். அதாவது Captain Miller, Dhanush acting, background music, இதுதான் மேட்டர். இதுக்கு நடுவில் சிவகார்த்திகேயன் இந்த Imman AUDIO, இதுதான் ஒரு மிகப்பெரிய அளவில் இவருக்கு சர்க்கிளை கொடுத்தது. முதல் நாளில் வெறும் நாலு கோடியோ அஞ்சு கோடியோ வந்திருக்குது. கிட்டத்தட்ட இதெல்லாம் கேட்டால் பெக்கர் பாலு என்ன சொல்லுவாருன்னு தெரியலை. அதுக்கு என்ன சொல்லுவார்? அவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லுவார். என்ன போகிற போக்கில் ஒரு டீ பண்ணு வாங்கி கொடுத்துட்டா போதும், எலும்பு துண்டு போட்டால் அவர் என்ன வேணாலும் பேசுவாப்புல நம்ம பெக்கர் பாலு. ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஐடி விங்க வச்சுருக்காரு நம்ம ஆளுங்க. Sivakarthi சொல்லவே தேவையில்ல, ஒரு மிகப்பெரிய ஐடி விங்க வச்சுருக்காராம்.
இப்போ கேப்டன் மில்லருக்கு வருவாங்க. படம் கேப்டன் மில்லர் ஆனது மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் பிடிச்சது. ஏன் காரணம்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடியது எப்படின்னா எல்லாரும் ஆக்ஷன் மூவி தான் ரெஃபர் பண்ணுறாங்க. அது கேஜிஎஃப் டூலேருந்து, லியோலேருந்து, பாகுபலி, இந்த மாதிரிலாம் பிரம்மாண்டம் ஒரு இதாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பொங்கலோ பொங்கல் யாருக்கு வெற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, சின்ன படம் பட்ஜெட்டில் ஓரளவுக்கு எடுத்து மிகப்பெரிய அளவில் வந்திருக்கு அப்படின்னா மிஷன் சாப்டர் ஒன் அனைவராலும் பாராட்டப்பட்டது. அடுத்து நம்ம கேப்டன் மில்லர், இது மேக்சிமம் தன்னுடைய போட்ட பட்ஜெட்டை விட ரெண்டு மடங்கு அதிகமாக எடுத்துருச்சு. அடுத்து அயலான். அயலான்றது கூட பார்த்தீங்கன்னா இனி வர காலகட்டங்கள் தான் அயலான் பற்றி சொல்ல வரும். அதை தான் நான் சொல்கிறேனே, இருபத்தஞ்சு கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி. இந்த நூறு கோடின்றதே சந்தேகமாக இருக்குங்க. நூறு கோடிக்கு மேலே தான் கண்டிப்பாக போயிருக்கணும். ஏன்னா விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸ் அதில் கம்மி பண்ணியிருந்தாங்க, படம் ஊற்றி இருந்திருக்கும், ஒன்றும் இல்லாமல் போயிருந்திருக்கும். அதில் கொஞ்சம் செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணிவிட்டு Sivakarthi என்னமோ சொல்கிறாரு, நான் பணம் வாங்கலை, சேலரி வாங்கலை, எனக்கு எந்த ஒரு இதுவும் வரலை அப்படின்ட்டு. அது உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய குஷ்டம், அது நமக்கெல்லாம் தெரியாதப்பா. படத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் Sivakarthi கொஞ்சம் அருண் விஜய்லாம் இந்த அளவுக்கு தன்னால் முடிகிற அளவுக்கு அவங்கெல்லாம் எஃபோர்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்னைக்கு தான் எஃபோர்ட் எடுத்து ஒரு நல்ல கதை அம்சத்தோட வருவீங்க? இதில் வேற ரஜினி முருகன் மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி, பொங்கல் படத்தில் வந்த மாதிரி. ரஜினி முருகன் பட்ஜெட் என்ன? இருபத்தஞ்சு கோடி. இந்த படம் பட்ஜெட் என்ன? நூறு கோடி. இதெல்லாம் கேட்டால் நம்ம பெக்கர் பாலு இல்லைப்பா, ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்குது, அவருக்கு கிட்ஸ் ஆடியன்ஸ் இருக்குது, இதை வச்சு அவர் ஓட்டிடுவார் அப்படின்னு. அப்படியே பார்த்தாலும் இனி வர கா